நண்பர்களே, நவம்பர் மாதம் 25ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் 2:34. லண்டனில் மிகப்பெரிய வெடிப்புச் சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அது தொடர்பான காட்சிகள் தற்பொழுது வந்திருக்கின்றன. முக்கியமாக இங்கே சவுத்தோலில் இந்த வெடிப்புச் சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. தொடர்ச்சியாக தீயணைப்பு வீரர்கள் இந்த தீயை அணைக்கும் பணியிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். மேற்கு லண்டனில் உள்ள ஒரு ஸ்டோரில் பட்டாசுகள் மற்றும் எரிவாயு சிலிண்டர்கள் தீப்பிடித்ததாக நம்பப்படுவதால் இந்த சம்பவம் தொடர்பாக தற்பொழுது விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. லண்டன் சவுத்ஹோலின் பிரிட்ஜ் சாலையில் உள்ள மிடில்செக்ஸ் பிசினஸ் பார்க்கில் உள்ள 2 மாடி கட்டிடத்திற்கு அருகில் காலை 8:55க்கு வெடிப்பு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இங்கு தீயணைப்பு படை வீரர்கள் உடனடியாக அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் வருவதற்கு முன்னால் முக்கால் பகுதி தீப்பிடித்து எரிந்து முடிந்து விட்டதாக தீயணைப்பு படை வீரர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். சவுத்ஹோலிலிருந்து ஹெஸ்டன் மற்றும் ஈலிங் உட்பட 25 தீயணைப்பு மெஷின்கள், இயந்திரங்கள் மற்றும் 150 பணியாளர்கள் ஆபீசர்ஸ் இந்த சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டதாக LFB தெரிவித்திருக்கிறது. அனைத்து தீயணைப்பு படை வீரர்களும் பாதுகாப்பான தூரத்திற்கு திரும்பி சென்று விட்டதாகவும் தொடர்ச்சியாக வெடிப்பு இடம்பெற்றதன் காரணத்தினால் உடனடியாக அந்த இடத்திற்கு செல்ல முடியாத இக்கட்டான நிலைமை ஏற்பட்டிருப்பதாகவும் LFB தெரிவித்திருக்கிறது. பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக அதிக தூரத்தில் இருந்தே இந்த தீயை அணைக்க வேண்டிய தேவை ஏற்பட்டிருப்பதாக உதவி ஆணையாளர் ஃபோர்ட் கோல்போன் தெரிவித்திருக்கின்றார். தீயணைப்பு வீரர்கள் இந்த தீயை பாதுகாப்பாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர கடுமையாக உழைத்து வந்தார்கள். இப்பொழுது தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் வெடிபொருட்கள் மற்றும் அதனுடைய ஸ்டோர் இடத்தை உள்ளடக்கியதாக இருக்கிறது. இந்த கட்டமைப்பின் குறிப்பிடப்பட்ட பகுதி எரிந்து முடிந்து விட்டது. ஆகவே முழுமையாக இந்த தீயை கட்டுப்படுத்துவதற்கு மிக நீண்ட நேரம் தேவைப்பட்டதாக தெரிவிக்கின்றார்கள். LFB முதலில் 70 தீயணைப்பு வீரர்களை நியமித்தது. பிறகு 150 பேரை இங்கே நியமித்து இந்த தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த தீ எரிந்ததன் காரணத்தினால் அந்த இடத்திற்கு நேரடியாக செல்ல முடியவில்லை என்று தீயணைப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்ட தீயணைப்பு வீரர்கள் குறிப்பிடுகின்றார்கள். என்னன்னா பள்ளி இருக்கிறது, ஸ்கூல் இருக்கிறது, குடியிருப்பு பகுதிகள் இருக்கின்றன. அங்கிருந்து உடனடியாக மக்கள் வெளியேற்றப்பட்டார்கள். அந்த பகுதியில் போக்குவரத்து உடனடியாக நிறுத்தப்பட்டது. தீ விபத்துக்கான காரணம் தொடர்பாக இப்பொழுது விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. எவருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று லண்டன் ஆம்புலன்ஸ் சேவை தெரிவித்திருக்கிறது.
இந்த தீ விபத்தால் அதிக அளவு புகை வெளியேறி வருவதால் உள்ளூர் பகுதியில் உள்ளவர்கள் வீடுகளை மூடிவிட்டு ஜன்னல்களை மூடி வைத்திருக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு ஸ்டோர்ல இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. பட்டாசுகள் மற்றும் வெடி பொருட்கள் வைத்திருந்த ஒரு ஸ்டோர்ல தான் இந்த தீ விபத்து ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன் காரணத்தினால் உடனடியாக தீயை அணைக்க முடியாமல் அவர்கள் திண்டாடினார்கள் தீயணைப்பு படை வீரர்கள் என்று தீயணைப்பு படை வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன.